Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai கூடுவாஞ்சேரியில் உள்ள காயரம்பேடு பகுதியில் வீடுகளுக்குள் மழை நீர் புகுந்ததால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சம்பத் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் சம்பத், தற்போது கூடுவாஞ்சேரியில் மக்கள் படும் துயரங்கள் தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்க சம்பத்.
வணக்கம் திவ்யா. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய துவங்கியிருக்கிறது. இந்த சூழலில் சென்னையில் கடந்த 48 மணி நேரமாக விட்டு விட்டு மழை என்பது பெய்து வருகிறது. இந்த சூழலில் சென்னையின் புறநகர் பகுதிகளான தாம்பரம், முடிச்சூர், கூடுவாஞ்சேரி இந்த பகுதிகளில் அதிக அளவில் பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய பகுதி என்பது கூடுவாஞ்சேரி பகுதிக்குட்பட்ட காயரம்பேடு அந்த பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட வீடுகள் இந்த பகுதியில் குடும்பங்கள் வசித்து வருகிறாங்க. இந்த பகுதி முழுவதுமாகவே முழங்கால் அளவிற்கான தண்ணீர் என்பது தேங்கி இருக்கிறது. இந்த காட்சியை தான் நம்ம ஒளிப்பதிவாளர் காட்டிட்டு வராரு. மேலும் அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் பாதிக்கும் மேற்பட்ட வீடுகளில் வந்து மழைநீர் சூழ்ந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போ இந்த காட்சியை நீங்களே பார்க்கலாம். இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஒருவர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து அவரே வந்து இறைச்சி வெளியே ஊற்றிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுகளில் இருக்கக்கூடிய உடைமைகளும் பத்திரப்படுத்தக்கூடிய பணியில வந்து வீட்டில் இருக்கவங்களாம் செஞ்சுட்டு வராங்க. இந்த வீடுல நேற்று நைட்ல இருந்தே இந்த மாதிரி ஒரு நிலை தான் நீடிச்சிட்டு வரதாகவும் தற்பொழுது கொஞ்சம் தண்ணீர் என்பது வடிந்திருக்கக்கூடிய காட்சியை தான் ஒரு அன்றாட தேவை செய்ய முடியாமல் இந்த மாதிரி ஒரு சூழல்ல அவங்க முடங்கிட்டு வராங்க. நீங்க பார்க்கலாம் அவங்களோட உடைமைகள்ல அவங்களே எப்படி பத்திரப்படுத்தி வச்சிருக்காங்க. நேற்று நைட்ல இருந்து இவங்க அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க ரெண்டே பேரை வந்து இதெல்லாம் தூக்கி வச்சிருக்கிறதாகவும் எந்த ஒரு ஹெல்ப் இந்த நேற்று பிற்பகல்ல இருந்தே வந்து இந்த மாதிரி ஒரு நிலை தான் இருக்கு. அவங்களோட அந்த டாக்குமெண்ட்ஸ், இந்த பைகள், குழந்தை புத்தகங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்காங்க.
ஸ்கூல் பேக் சார்.
இந்த வீட்டில் வசிக்கக்கூடிய அந்த பெண்மணி அவங்க கிட்ட சில கேள்விகளை கேட்கலாம். நேற்று எத்தனை மணிக்கு தண்ணி உள்ள வந்தது, எப்படி இப்ப நிலைமை இருக்கு?
நேற்று காலையில இருந்தாங்க சார் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு.
இருங்க, உங்க பேர் சொல்லி சொல்லுங்க.
என் பேர் தேவி. நேற்று காலையில இருந்து தான் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. திடீர்னு கொஞ்சம் ஒரு 4 மணி நேரம் பெய்கிற மழையில ஃபுல்லாக தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு போய் மூட்டை அடிக்கும் மணல் மூட்டைக்கு மேலே தண்ணி வந்துருச்சு. நேற்றுலேருந்து நாங்கள் ரொம்ப தண்ணியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். குழந்தைங்களுக்கு இல்லை, பால் பாக்கெட்டுக்கு வசதி இல்லை, ஒன்றும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள். எங்கள் நிலைமையை பார்த்தா புரியாது. இங்கேருந்து கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தான் இங்கேருந்து தெரியும். ரொம்ப வாழ்வாதாரம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து மழை தண்ணி கொஞ்சம் வெளியே போனால் கூட நாங்கள் வேலைக்காவது போய் இருந்துக்குவோம். இப்போ இன்னும் இந்த தண்ணி போகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். இந்த ஒரு வாரமும் நாங்கள் இங்கே தான் இருக்கணும். ஆனால் எங்களுக்கு வாழ்வாதார சாப்பாட்டுக்கு இல்லை. குழந்தைங்களுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, திடீர்னு உடம்பு சரியில்லைனாலும் குழந்தைங்களை கூப்பிட்டு இந்த மழையில் எங்களால் போக முடியாது. இந்த மழையில் எல்லாத்துக்கும் ஜுரம் வரும். குழந்தைங்களால எங்களால் சேஃப்டி பண்ணவே முடியல.
நேற்று இருந்து தண்ணி வந்து கம்மியாயிட்டே இருக்கு. திடீர்னு இன்னும் மழை அதிகமாக வந்தால் இன்னும் வீடுக்கு என் கழுத்து வர அளவுக்கு தண்ணி இங்கே வர வாய்ப்பு இருக்குது. இங்கே தண்ணி போகிறதுக்கு எங்களுக்கு வழியே கிடையாது.
இந்த மாதிரி மழை தண்ணி வர இருந்தாங்களா இல்ல பக்கத்துல இருக்கிற ஏரி திறக்க போறோம் அப்படின்னு அலௌன்ஸ் எதனா பண்ணியிருந்தாங்களா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க சார். எதுவுமே எங்களுக்கு வாய்ப்பு சொல்லலை, எங்களுக்கு தெரியவும் செய்யாது. மழை பேஞ்சிட்டே இருந்துச்சு, தண்ணி உடனே ஏறிச்சு. இது வந்து வருஷம் வருஷம் நடக்கிறது. எங்களுக்கு யாரும் எச்சரிக்கை பண்ணணும்லாம் இல்லை. கொஞ்சம் மழை பெஞ்சாலே இங்கே தண்ணி நின்றும். நாங்கள் மணல் மூட்டை போட்டு கொஞ்சம் தப்பிக்கலான்னு பார்த்தோம்.
வீட்டில் வசிக்கக்கூடியவங்களே சொல்லியிருந்தாங்க, திடீரென தண்ணீர் என்பது வீட்டுகளுக்குள்ள புகுந்ததாகவும் இதனால அவங்க என்ன செய்வதுன்னு தெரியாம அவங்களால முடிஞ்ச சில இது பொருட்களை வைத்து அவர்களோட சரி செய்து வராங்க.
எங்கள் பொருட்கள்.
அதே மாதிரி அவங்களோட கிச்சனை இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சமையல் அறைய. முக்கியமான ஆவணங்கள் இது போன்ற
இந்த பகுதியில வந்து 10க்கும் மேற்பட்ட தெருக்கள் இருக்கின்றன. இந்த 10க்கும் மேற்பட்ட தெருக்கள்லயும் அனைத்து வீடுகளிலும் இதே மாதிரி ஒரு நிலைமை தான் இருக்கு. இந்த பகுதி மக்களோட பிரதான கோரிக்கை என்ன, இது வரைக்கும் யாருமே வந்து பார்வையிடல, எந்த ஒரு நிவாரணமும் எங்களுக்கு வழங்கல, இந்த மாதிரி ஒரு சூழல் தான் இருக்கு. அப்படியே நம்ம ஒளிப்பதிவாளர் காட்டுவார், வெளியே அடுத்தடுத்த வீடுகள்ல பார்க்க முடியும் எந்த அளவுக்கு தண்ணீர் என்பது தேங்கி இருக்கிறதுன்ட்டு
பார்க்க முடியும் எந்த அளவுக்கு தண்ணீர் என்பது தேங்கி இருக்கிறதுன்ட்டு.
இந்த சாலையை விட்டு கடக்க முடியாது. ஆனா இதுக்கு உள்ள இப்படி இந்த சைடு கடுங்க சார், இந்த சைடு போக போக வந்து ஆழம் என்பது அதிகமா இருக்கிறதுனால இவங்க இந்த பகுதியில முடங்கிட்டு இருக்காங்க. பொதுவா இந்த மழை காலங்கள்ல வெள்ளம் ஏற்படும் போது இந்த ஃபைபர் படகுகள் எடுத்து வந்து
இதனால இவங்க இந்த பகுதியில முடங்கிட்டு இருக்காங்க. பொதுவா இந்த மழை காலங்களில் வெள்ளம் ஏற்படும் போது இந்த ஃபைபர் படகுகள் எடுத்து வந்து மீட்பு பணிகளோ இந்த நிவாரணப் பணிகளோ வழங்கப்படுவது எப்பொழுதும் நம்ம பார்க்கக்கூடிய காட்சி. ஆனா இந்த பகுதியில வந்து நேத்து பிற்பகல்ல இருந்து இந்த அளவுக்கு தண்ணீர் இருக்கும் போதும் எந்த ஒரு மீட்பு பணியோ எந்த ஒரு அதிகாரியும் உள்ள வந்து பார்வையிடலை அப்படின்ட்டு இந்த மக்களோட ஒரு கோரிக்கையா இருக்கு. இந்த பகுதியை சேர்ந்த ஒரு அம்மா நம்ம கிட்ட இருக்காங்க, அவங்க கிட்ட சில கேள்விகளை கேட்கலாம். யாருன்னா வந்து பார்வையிட்டாங்களாமா, யாருன்னா நிவாரணம் கிடைச்சதா, இல்ல உங்களோட கோரிக்கைகள் என்னன்னு சொல்லுங்க.
எங்களுக்கு யாருமே வரல சார். இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் எந்த இதுவும் எவிடன்ஸும் எதுவும் பண்ணலை. நேற்று சாயங்காலம் நான் வேலையை விட்டு வரும்போது என் பொண்ணுக்கு ஃபோன் அடித்தேன். என்னம்மா நிலவரம் எல்லாத்தையும் எடுத்து யாரை கட்டினீங்களா? எதுவும் யாரை கட்டலமா, தண்ணி அதுங்காட்டி உள்ளே பூந்துருச்சுன்னு சொன்னாப்புல. அப்புறம் நான் வேலையில் பர்மிஷன் கேட்டு நான் வந்தேன். வந்தப்போ ஒரு அதிகாரி வந்து நின்றுந்தாப்புல. அப்பயும் நான் அவர்கிட்ட கேட்குறேன், ஏதாவது மண்ணு மூட்டை போடுங்கன்னு. தலையை ஆட்டிட்டு அவர் மட்டும் அவர் போயிட்டார். நைட்டு வந்து பார்க்குறேன், இறங்கி வரேன், அவ்வளோ தண்ணி நிற்கிது. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அது என்ன நான் பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு கிடக்குறோம். இங்கேருந்து பனையில் போய் உடச்சி விட்றேன்னு சொன்னாங்க. அதுக்கு உடச்சி விட்றேன் உடச்சி விட்றேன்னு சொல்லிட்டு அதுக்கு தீர்வு பண்ணாமல் ஜேசிபி வருது ஜேசிபி வருதுன்னு நைட்டு 9 மணி வரைக்கும் ஜேசிபி வரும்னு உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து உடைக்க வேண்டிய இடத்துல உடைக்கல, உடைக்கக்கூடாத இடத்துல வந்து தாசில்தார்லாம் வந்து கேட்குறாங்க. அவராலையும் எந்த பதிலும் சொல்ல முடியாமல் உடைக்கவும் முடியாமல் இன்னொருத்த விட்டு இடத்துல இருக்கிற காம்பவுண்டை உடைச்சாதான் தண்ணி போகணுங்க. அது பண்ணி எதுவும் பண்ணலை. அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? இதுக்கு உண்டான நிலைமை எங்களுக்கு என்ன ஆகுறது? வருஷாந்திரம் இதே தான் இருக்க கண்டி எங்களுக்கு எந்த தீர்வு கிடைக்கல. எங்களுக்கு எந்த தீர்வுமே இல்லாமல் எந்த இதுவுமே இல்லாமல் இருந்தால் நாங்கள் எங்கே போய் நிற்கிறது?
ஆமா, நீங்க சொல்லுங்க, நேற்று வந்து கண்ட்ரோல் ரூம் நம்பருக்குலாம் கால் பண்ணியிருந்தேன், என்ன மாதிரி சிக்கல்கள்லாம் சந்தித்தீங்க அந்த கண்ட்ரோல் ரூம் கால் பண்ணும்போது?
அந்த கண்ட்ரோல் ரூம் கால் பண்ணாலேயே இந்திக்காரன் எடுத்து போல் போலுன்ற, நாங்கள் என்னத்தை போலணும்? இந்தி என்னங்க இது? இப்போ ஸ்டாலின் சொல்கிறார் சார், முதலமைச்சர் சார் சொல்கிறாரு, கால் பண்ணுங்க உடனே நடவடிக்கை. நாங்கள் கால் பண்ணுறோம். நேற்று என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ஒரு பாட்டில் மருந்து வாங்க இறங்க முடியல, மருந்து வாங்க நாங்கள் கால் பண்ணுறோம். போல் போல் போல்ன்றானுங்க, ஹிந்தியில தான் பேசுகிறானுங்க. எங்களுக்கு தமிழில் பேசினா தானே புரியும், தமிழும் கிடையாது. அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுறது? எங்கள் நிலமை என்ன தான் ஆவறது? நாங்கள் இங்கே சாவணுமா? குழந்தைங்களுக்கு உடம்பு முடியாமல் ஆகுது. இந்த தண்ணியில் இருந்து இருந்து இப்போ எங்களுக்கும் உடம்பு சரியில்லை. நேற்றுலேருந்து தான் இந்த தண்ணியில் கிடக்குறோம் நாங்கள்.
அவங்க ஒரு நம்பர் கொடுக்குறாங்க சார்.
எங்களுக்கு எங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகுறது? என் பொண்ணு 10th படிக்குது, அதோட வாழ்வாதாரம் என்ன? ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும், புக்கெல்லாம் நனைஞ்சு போச்சு. இப்படி வச்சிருக்க நாங்கள் குழந்தைங்களுக்கு எங்களுக்கு இது ஒரு விடிவு காலம் எங்களுக்கு கிடைச்சாகணும், அவ்வளோதான்.
திவ்யா, இந்த பகுதி மக்கள் வந்து பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. அதே மாதிரி கண்ட்ரோல் ரூம் நம்பர் வந்து வழங்கியிருந்தாங்க நேற்று, அதை பத்தி செய்திகளும் வெளியிடப்பட்டது. ஆனால் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டால் வந்து மொழி பிரச்சனை என்பது இருப்பதாக பிரதான கோரிக்கையாகவும் இருக்கிறது. அதே போல இந்த பகுதியில் எந்த ஒரு மீட்பு பணியும் நடைபெறாததை நம்மளால பார்க்க முடியுது.
நேற்று வந்தாங்க சார்.
இந்த பகுதி மக்களே வந்து அந்த மண்மூட்டைகள், நம்ம ஒளிப்பதிவாளர் காட்டக்கூடிய காட்சியில தெரிகிற அந்த மண்மூட்டைகள் வந்து இந்த பகுதி மக்களாக தான் வைத்திருக்கிறார்கள். இது வரைக்கும் யாரும் வரவில்லை, எந்த ஒரு நிவாரணமும் கிடைக்கவில்லை. ஒரு அவசரத்திற்கான தேவைகளுக்கு கூட அவர்கள் வெளியே செல்ல முடியாமல் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி இருக்கக்கூடிய நிலைதான் இருக்கிறது. திவ்யா.
களத்திலிருந்து முழுமையான விவரங்களை பதிவு செய்ததற்கு நன்றி சம்பத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.